Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னும் பன்னெண்டு நாள் கூட இல்லை ஆப்ஷனுக்கு. நிறைய இருக்குது விஷயம் பேச. P K L eleven, yes, big expectation எல்லா டீம்கிட்ட ஸ்பெஷலி தமிழ் தலைவாஸ். போன சீசன் ரொம்ப மொக்கையாக போச்சு நமக்கு. அண்ட் பிகேஎல் நைனை நம்ம எதிர்பார்க்குறோம் திரும்பவும். And waiting for release and retain லிஸ்ட்டில் எனி மொமெண்ட் வந்துடணும். அது வந்தால் தான் நீங்கள் ஆப்ஷனுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், யார் யார் எடுக்கலாம் எடுக்கக்கூடாதுன்ட்டுன்னு. ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும்னு நினைக்கிறேன். எனிவே, இந்த மீன் டைம் மூணு nyp சைன் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் உங்களுக்கு தெரியும், எல்லா டீமுமே சைன் பண்ணிட்டாங்க. நிறைய பேரை பற்றி பேசியிருக்கோம், தமிழ் தலைவாஸை பற்றி ஸ்பெஷலாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த மூணு என்ஒய்பியில் ஆல்ரெடி ராம்குமாரை பற்றியும் அனுஜ் பற்றியும் ஆல்ரெடி பேசிட்டோம். நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, thanks. எனக்கு தெரியாத விஷயத்தையும் சில விஷயம்லாம் சொன்னீங்க. ரைட், இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்? மூணாவது nyp இருக்கா இல்லையா, தீரஜ் ரவீந்திர பல்மோரே. ஆமாம், அவர் ஒரு யங் ரைடர், இருபது வயசு தான் ஆகுது. மகாராஷ்டிராவில் பிறந்து வளர்ந்தவர். அவர் கபடி வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்து ரொம்ப பிடிக்குமா, பதினஞ்சு வயசுல இருந்தேன். அவங்க அப்பா வந்து பெரிய பிஸ்னஸ் மேன், அதனால் நிறைய சப்போர்ட் கொடுத்தாரு அவர் கபடிக்கு. ஸோ என்ன என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருக்காரு. கிட்டெல்லாம் விளையாடுறதுக்கு இன்னும் ஏற்பாடெல்லாம் பண்ணி அகாடமிலாம் போயிருக்காரு. எக்ஸப்ஷனல் ஜம்பிங் ஸ்கில்லாம் அவரோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா, அவங்களோட கோச் சொல்லிருக்காரு. கோச் வந்து அனிகேத், அவருக்கு நிறையா டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த அங்கித் வந்து மிடில் அகாடமி டீம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே தான் அவர் நிறைய ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணது. அவரோட இன்ஸ்பிரேஷனே வந்து நவீன் எக்ஸ்பிரஸ் தான். நம்ம டபங் டெல்லி நவீன் எக்ஸ்பிரஸில் ஸ்பெஷலி அவரோட ஹேண்ட் டச் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் ஃபிட்னஸை பற்றி ரொம்ப பிடிக்கும்னு நிறையா இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு அவர். நவீன் எக்ஸ்பிரஸ் ஒரு ரோல் மாடல் வச்சாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. பொதுவாக எல்லாருமே பவன் ஷெராவத், பர்வீதீப் நர்வால் தான் வச்சுருப்பாங்க. இவர் நவீன் எக்ஸ்பிரஸை தான் ரொம்ப you know role மாடலாக வச்சுருக்கேன். அண்ட் இவர் ஸ்டேட்டுக்கே விளையாடி இருக்கார். இவர் மகாராஷ்டிரா ஸ்டேட்டுக்கு குமார் நேஷ்னல்ஸ்னு ஒரு டோர்னமெண்ட்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் அதில் வந்து மேன் ஆஃப் the match ஆகிருக்காரு இவர் ஸ்டேட் லெவல் காம்படிஷன்லேயே. அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ளவர். இவருடைய அம்பிஷனே கேட்டாங்க, உன்னோட அம்பிஷன் என்னப்பா? எனக்கு பிகே விளையாடணும், ஆமாம், என்னோடய டேலண்ட்டை பிக் பிளாட்ஃபார்மில் காட்டணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னாரு. அவருடைய determination, passion of the game you know வேறு லெவலில் இருக்குது, ஹை லெவல். ஒரு வெறியோடு இருக்கும்போது தான் சாதிச்சு காட்டணும். என்னதான் நம்மகிட்ட நிறையா விஷயங்கள் பிஸ்னஸ் மேன்னும் போது கண்டிப்பாக ரிச் ஃபேமிலியாக தான் இருக்கும், இருந்தாலும் எனக்கு வந்து கபடின்னா உயிர், அது பிளாட்ஃபார்மில் நான் காட்டணும் அப்படின்னு அவர் ரொம்ப அடமெண்ட்டாகவே நிறைய வாட்டி சொல்லியிருக்காராம். டிட்டர்மினேஷன் அதான் ரொம்ப முக்கியம். முடியும், நம்மளால் முடியும்னு நினச்சா எல்லாம் முடியும், முடியாதுன்னா முடியாது தான். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு படத்தை சத்யராஜ் கூட சொல்லுவார், முடியும்னு நினச்சா தான் அமெரிக்காக்காரன் வந்து நிலா இல்லை கால் வச்சுட்டான், முடியாதுன்னு நினச்சதுனால நம்ம இன்னும் நிலா சோறு ஊற்றிட்டு இருக்கோம்னு அமைதிப்படையில் சொல்லுவார் முப்பது வருஷம் முன்னாடி. அது ஞாபகம் வந்தது. அது முடியும், டிட்டர்மினேஷன்றதுக்கு அதுதான் அர்த்தம். யுவா கபடிலையும் விளையாடிருக்காரு, அஞ்சு மேட்ச் விளையாடிருக்காரு, அஞ்சு மேட்ச்சில் நாற்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டாருங்க. ஆமாம், எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ். ஆவரேஜாக ஒம்பது விளையாண்டதே அஞ்சு மேட்ச் தான், அதில் ஒம்பது ஆவரேஜ் பர் மேட்ச். என்ன பாருங்க, ஆல்மோஸ்ட் சூப்பர் டென் கணக்கு வருது. டோட்டல் ரைடு இப்போ ஐம்பத்தி ரெண்டு எடுத்தாரா, அதில் பாயிண்ட் டோட்டல் ரைடு பாயிண்ட்ஸ் முப்பத்தி நாலு, போனஸ் பாயிண்ட் ஆறு. ஸோ ரைடு பாயிண்ட்ஸே நாற்பது எடுத்திருக்காரு. அதில் strike raid seventy six point nine. அப்புறம் சூப்பர் ரைடு மூணு, சூப்பர் டென்னு ஒரு வாட்டி எடுத்திருக்காரு. இந்த பாய்க்கு அஞ்சு பாயிண்ட் வந்து டிஃபென்ஸ்லேருந்து வந்திருக்கு அவருக்கு. டேக்கிள் பாயிண்ட்ஸ் அஞ்சு, டேக்கிள் பன்னெண்டு வரைக்கும் அட்டம் பண்ணியிருக்காரு டோட்டல் டேக்கிள். அதில் அஞ்சு பாயிண்ட் கிடச்சிருக்கு. Success rate thirty three point thirty three percent. Super tackle ஒரு வாட்டி பண்ணாராம். மொத்தத்தில் ஆல்ரவுண்ட் ஸ்கில் இருக்குது. இவர் என்னதான் ரைட் ரைடர்னு எல்லாரும் யங் ரைடர் ரைடர்னு சொன்னாலும் இவருக்கு வந்து டிஃபென்ஸ் ஸ்கில் இருக்குது. இப்போ வர வர ரைடருக்கும் டிஃபென்ஸ் ஸ்கில் தேவை. அது பவன் ஷெராவத் நிறைய இடத்துல சொன்னார், எப்போதுமே நம்ம டிஃபென்ஸை நம்ப முடியாது, திடீர்னு டிஃபென்ஸ் இல்லைன்னா ரைடராக தான் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ எல்லா ஸ்கில்லும் கற்றுக்கிறதுனால தான் அவர் வேறு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பையன் ரொம்ப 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 நல்ல ப்ராஸ்பெக்ட்டு. ஏஜ் இருபது தான் ஆகுது. இப்போ சேரலா தான் நான் உதயகுமார் கீழே விளையாடும் போது அவங்க நிறைய கற்றுக் கொடுப்பாங்க. நிறைய இன்னும் சா எப்போ ஒருத்தர் பேஷன் வந்து சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரோ ஒவ்வொன்றும் கீனாக நோட் பண்ணுவாங்க. பிரமாதமாக இருக்கும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம். உங்களை மாதிரி நானும் ஆவலை எதிர்பார்த்துருக்கேன் ஆக்ஷனுக்கு. ஆக்ஷனுக்கு மட்டும் இந்த ரீட்டைன் லிஸ்ட் வந்து அவனை ரீட்டைன் ரிட்டைன் ரிலீஸ் வந்தால் தான் யார் யாரை டார்கெட் பண்ண முடியும் நமக்கும் ஒரு ஐடியா இருக்கும் ஆக்ஷன் நடக்கும்போது. ஏன்னா fifteenth and sixteenth majority of the பெரிய பிளேயர்லாம் ஃபிஃப்டீன்த்தே முடிஞ்சிடும், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து. ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த் வந்து சிடி கேட்டகரி வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னும் ஏ கேட்டகரிக்கு எவ்வளோ, பிக்கு எவ்வளோ, சி எவ்வளோன்னு சொல்லவே இல்லை ஆர்கனைசர். அண்ட் மோர் ஓவர் வந்து போன வருஷம் அஞ்சு கோடி, இந்த வருஷம் எத்தனை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. பட் மேபி ஒன் ஆர் டேஸில் பக்காவாக வந்துடும். இன்னும் பன்னெண்டு பதி பத்து பதினோரு நாள் தானே இருக்குது ஆக்ஷனுக்கு. பார்ப்போம். ஸோ மூணு nyp எப்படி கலக்க போகிறாங்கன்னு பார்க்கணும். Ramkumar, Anuj and Dheeraj, welcome to Tamil Thalaivas. And Tamil Thalaivas டென்னுக்கு வருக வருகன்னு வர வைக்கிறோன்னு அவங்க எக்ஸ்ட்ரா இதில் போட்டிருக்காங்க tamilthalaivas. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. எனிவே உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இந்த விஷயம் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். யூடியூப்பில் தேடி பாருங்கள், அந்த பையன் பேரை போட்டு தீரஜ் ரவீந்திரா பால்மாரு டாப் டென் ரைடுன்னு போட்டு ஒரு பத்து ரைடு காமிச்சிருக்காங்க. அதில் ஒன்று ரெண்டு ரைடு நான் போட்டிருக்கேன். நான் ஃபோட்டோவாக ஃபோட்டோ அவ்வளோ கிளியராக இல்லை, பட் இருந்தாலும் நான் போட்டிருக்கேன். யூடியூப்பில் போய் தேடி பார்த்தா கிடைக்கும், நீங்கள் பார்க்கலாம். அப்டேட் பண்ணிட்டேன். Give me your valuable comment. Opinion differs but differ but it matters. எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். புரிய பார்த்தா அதுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கலாம். Thank you so much.